ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாமல் கண்ணின் மணி போல எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, அப்பா நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி அப்பா ஒன்றிலும் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து எங்களை சுற்றிலும் ஐயா தீங்கு எங்களை அணுகாதபடி, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி அப்பா எங்களுக்கு துணையாயிருந்து எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி. எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு ஐயா நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைத்து கொடுத்து எல்லா விதமான காரியங்களையும் வாய்க்க செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கையிட்டு செய்த வேலைகளில் அப்பா கையிட்டு செய்த வேலைகளில் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்ததற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத, எங்களை கைவிடாத உம்முடைய தெய்வீக பிரசன்னத்திற்காக நன்றி. அநேக நேரம் நாங்கள் உம்மை மறந்திருக்கிறோம், உம்முடைய பிரசன்னத்தை உணராமல் இருந்திருக்கிறோம். எங்கள் மனம் போன போக்கில கால் போன போக்கில வாழ்ந்திருக்கிறோம். எங்கள் சிந்தையில், எங்கள் உணர்வில், எங்கள் உறவில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருக்கிறது. ஆண்டவரே, உலகத்தை நோக்கி உலகத்தோடு ஒத்த ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து உம்முடைய தூய இருதயத்தை நாங்கள் காயப்படுத்தி இருக்கிறோம், துக்கப்படுத்தியிருக்கிறோம், வேதனைப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களுக்காக எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்த தெய்வம், எங்கள் சார்பாக செயலாற்றுகிற தெய்வம், மகிமையினால் பிரசன்னத்தினால் எங்களை மூடுகிற தெய்வம், எங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வம் ஐயா நீர் ஒருவரே என்று அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை விட்டு விலகாத உம்முடைய தெய்வீக அன்பிற்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக ஒரு விசை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா வானதூதர்களோடு இணைந்து, எல்லா புனிதர்களோடு, மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடு இணைந்து நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி ஐயா, நாங்கள் உம்மை ஒரு மனதாய் உயர்த்துகிறோம். பரிசுத்தமுள்ள உம்முடைய நாமம் எல்லாம் வல்ல நாமம், சுகம் தரும் நாமம், விடுதலை தரும் நாமம், விண்ணுக்கும் மண்ணுக்கும் எங்கள் மீட்புக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு என்ற நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம். எங்களோடு கூட பேசுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக, எங்களை குணப்படுத்துகிற, எங்களை திடப்படுத்துகிற, எங்களை ஸ்திரப்படுத்துகிற, எங்களை கண்டித்து திருத்துகிற, எங்களை எச்சரிக்கிற, இரு பக்கம் வெட்டக்கூடிய அப்பா கூர்மையான உம்முடைய வாழு வாளை போன்ற உம்முடைய வார்த்தைக்காக சமட்டி போன்றதாய் எங்களுடைய இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து கனி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழச் செய்கிற உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். இந்த வார்த்தை ஒரு ஒரு நாளும் எங்களோடு கூட பேசுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எவர் ஒருவர் தன்னுடைய பலத்தோடு பலவீனத்தையும் உணர்ந்திருக்கிறாரோ அவராலேயே நிறைய வெற்றிகளை குவிக்க முடியும் என்று சொல்லி இன்றைய நற்செய்தியின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் என் வலுவின்மையே எனக்கு பெருமை என்று கூறுகின்றார். ஆமாண்டவரே, தமஸ்கு நோக்கி செல்லும் வழியில் இதோ உம்மால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட பவுல் பிற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்க பணிக்கப்படுகிறார். இவ்வாறு அவர் பிற இனத்தார் நடுவில் பணியாற்றிய பொழுது சந்தித்த துன்பங்களும் சவால்களும் பிரச்சனைகளும் அப்பா போராட்டங்களும் ஏராளம் ஏராளம். இதைதான் நாங்கள் முதல் வாசகத்தில் நேற்றைய நாளில் இரண்டு கொரிந்தியர் பதினொன்றிலிருந்து நாங்கள் வாசித்தோம். இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது என்று கூறுகின்றார். பெருங்குறை என்று பவுலடியார் சொல்லுவதை அவர் எதிர்கொண்ட போலி இறைவாக்கினர்கள் பார்வை குறைவு என்னும் என்று நாங்கள் பலவா பலவாறாக நாங்கள் தியானிக்கலாம். ஆமாண்டவரே, இதோ அநேக பலவீனங்கள், அநேக குறைகள் இதோ மாலை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களிடம் இருந்தது. ஆனாலும் கூட அந்த பலவீனத்திலும் அந்த குறைகளிலும் தான் உம்முடைய வல்லமை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்பட்டதை பவுலடியாருடைய வாழ்க்கையின் வழியாக எங்களுக்கும் கூட உணர்த்தி கொடுக்கின்றீர். என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை வெளிப்படும் என்று சொல்லி, வலுவின்மைதான் தேர்ந்தெடுக்கப்பட்டுகிறவர்களுக்கு பெருமை என்று சொல்லி, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு வலுவின்மையும் பலவீனம் தான் வல்லமை என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நாங்கள் எதை குறித்தும் பெருமையடித்துக் கொள்ளாமல் எங்கள் பலவீனத்தை குறித்தே நாங்கள் பெருமையடிக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் குறைபாடோடு இருக்கிறோம் என்பதை நினைத்து வருந்தாமல் இதோ உம்முடைய அருளால் எங்களுடைய குறைகள் எல்லாம் ஒரு ஒரு நாளும் நிறைவாக்கப்படுகிறது. அந்த குறைகளில் தான் உம்முடைய வல்லமை வெளிப்படுகிறது, உம்முடைய நிறைவு வெளிப்படுகிறது என்பதை புனித பவுலடியாரை போல நாங்களும் அறிக்கையிட்டு உம்மிலே பெருமை பாராட்ட, நீர் எங்களுக்கு அளித்திருக்கிற விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களை குறித்து பெருமை பாராட்ட, எங்கள் பலவீனங்களில் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதை குறித்து வெளி பெருமை பாராட்ட எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தகுதிகளை மட்டுமல்லாமல் எங்களுடைய பலவீனங்களையும் உணர்ந்து அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்தி வைக்கிற உம்முடைய அன்பை நினைத்து நாங்கள் நன்றி சொல்லி என்னாலும் நன்றி உணர்வோடு எங்களுக்கு வலுவூட்டுகிறவராகிய உம்முடைய துணையாலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் செய்து முடித்து கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றிலும் நாங்கள் நிறைவை கண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் உணர்ந்து பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்கு பதிமூன்றுல எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று அறிக்கையிட்டது போல நாங்களும் கூட அப்பா எங்களுடைய வலுவின்மையில் உம் துணையோடு உம் பலனோடு உம் ஆற்றலோடு எதையும் செய்ய எங்களுக்கு ஆற்றல் உண்டு என்று அறிக்கையிடுகிறோம். அப்பா தாவீது ராஜா திருப்பாடல் பதினெட்டு பத்தொன்பதில் இதுதான் அறிவித்தார். ஆண்டவருடைய துணையோடு ஒரு சேனைக்குள் பாய்வேன், எப்படையும் நசுக்குவேன், எம்மதிலையும் தாண்டுவேன் என்று அறிக்கையிட்டார். அப்ப ஆற்றலாலும் அல்ல, சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே எல்லாம் ஆகும் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்கள் பலனாலோ எங்கள் ஆற்றலாலோ எங்கள் சக்தியாலோ அல்லாமல் நீர் எங்களுக்கு தருகிற பலனாலே, நீர் எங்களுக்கு தருகிற ஆற்றலாலே, நீர் எங்களுக்கு தருகிற வல்லமையினாலே அப்பா ஒரு சேனைக்குள் பாய்ந்து எல்லா போராட்டங்களையும் வெற்றி பெற்று அப்பா எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய உடலுக்குரிய போராட்டங்கள், சிந்தனையில வருகிற போராட்டங்கள், எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற போராட்டங்களை எதிர்த்து வெற்றி கொண்டு எங்களுக்குள் வாழ்கின்ற எங்களோடு இருக்கின்ற உம்முடைய பிரசன்னத்தினாலே அப்பா எதிர்த்து நிற்கிற எல்லா இருளின் அந்தகாரங்களையும் அப்பா எங்களுக்கு எதிராய் வலை விரிக்கிற அப்பா எல்லா கண்ணிகளையும் நிர்மூலமாக்கி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையால், தூய ஆவியனுடைய நெருப்பினால் நாங்கள் ஜெயமெடுக்க உங்க நாமத்தினாலே அப்பா பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பூரணமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய அருள் அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக. எல்லா கவலையின் ஆவிகள், கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள், சோர்வின் ஆவிகள், வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற அப்பா குடும்பங்களில் பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாமல், அன்பு செய்ய முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல் ஒரு ஒரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, துக்கத்தோடு, சமாதான குறைபாடுகளோடு, வெறுமை உணர்வுகளோடு, தனிமை உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் ஐயா உம்முடைய இரக்கம் உகந்த கரத்திற்கு, உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னத்திற்கு நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிறைக்கட்டும். எல்லா வெறுமை உணர்வுகள், தனிமை உணர்வுகள், எல்லா விதமான உலகத்திற்குரிய ஆவிக்குரிய போராட்டங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் விடுதலை உங்க நாமத்தினாலே பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய இருதயத்திலும் நிரப்பப்படுவதாக. எல்லா குறைபாடுகள், எல்லா விதமான அப்பா உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்பக்குரிய சிற்றின்பத்திற்குரிய எல்லா ஆசாபாசங்கள், மாயைகள், உலக கவர்ச்சிகள் அப்பா எங்கள் இருதயத்திலிருந்து, எங்கள் உடலிலிருந்து, எங்கள் உணர்விலிருந்து வேறறுக்கப்படுவதாக. அப்பா இந்த ஜபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் குடும்ப சமாதானத்திற்காக, கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற, ஒரு வேலை வாய்ப்பிற்காக, பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளுக்காக, படிப்புகளுக்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கமடைந்து போகாதபடி உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தின் ஊற்று மடை திறந்த வெள்ளம் போல புறப்படுவதாக. பரலோகத்திலிருந்து ஒரு பரிசுத்த அக்கினி புறப்பட்டு ஒவ்வொருடைய இருதயங்களையும் சுட்டெரித்து சுத்திகரித்து ஐயா நீர் தங்கி வாழும் பலிபீடமா எங்கள் இருதயங்களை நீர் மாற்றுவீராக. எங்களுடைய குடும்பங்கள்ல உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக. ஜெபிக்கிற மகனாக மகளாக தாகத்தோடு வாஞ்சியோடு ஏக்கத்தோடு உம்மை தேடுகிறவர்களாக அப்பா நாங்கள் மாற்றப்படுவோமாக. சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற நாங்கள் ஒன்றிலுமே குறைபடுவதில்லை என்ற வாக்குத்தத்த வசனத்தினுடைய அபிஷேகம் ஒருவருடைய இருதயங்களை நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. கவலை, கண்ணீர், துக்கம், துயரம், வேதனை அப்பா பொல்லாத பிசாசு விதைக்கிற எல்லா விதை கண்ணீர்கள் கண்ணி எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில இந்த இரவு நேரம் முழுவதும் பெற்று அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல் புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. அப்பா இன்றைய நாளும் மரித்து போயிருக்கிற ஆத்துமங்கள், யாரும் நினையாத ஆத்துமங்கள் உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. அப்பா யாரும் நினையாத ஆத்துமங்கள், உத்திரசலத்துல வேதனையும் ஒவ்வொரு ஆத்துமங்களும் ஐயா உம்முடைய இரக்கத்தினால, உம்முடைய தயவுனால, உம்முடைய காருண்யத்தினால பரலோகத்தில் ஒரு இடத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அன்னை மரியாளோடும் விண்ணக தூதர் கூட்டத்தினரோடும் இணைந்து சதா காலமும் நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்மை ஆராதிக்கக்கூடிய பாக்கியத்தை அவருடைய கண்கள் பெற்றுக்கொள்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.